என்னடா இருட்டா தானே தெரியும். ஏய், நீ யார் நவ ரெண்டு.
அதோ வரார் ஐயப்பா.
அதோ வரார் ஐயப்பா.
குருசாமி ரூபத்தில.
ஓடி வரார் ஐயப்பா.
பழனிசாமி ரூபத்தில.
ஓடி வரார் ஐயப்பா.
சன்னதிய விட்டரங்கு.
ஓடி வரார் ஐயப்பா.
விட்டரங்கு.
ஓடி வரார் ஐயப்பா.
ஒண்ணு முடிஞ்சு போடும்.
எல்லை விட்டு.
ஓடி வரார் ஐயப்பா.
எருமேலி பேட்டத்துள்ளே.
ஓடி வரார் ஐயப்பா.
நதி தான் கடந்து.
ஓடி வரார் ஐயப்பா.
கரிமலை ஏற்றத்துக்கு.
ஓடி வரார் ஐயப்பா.
பம்பா நதி தான் கடந்து.
ஓடி வரார் ஐயப்பா.
பந்தள தேசம் விட்டு.
ஓடி வரார் ஐயப்பா.
பந்தள தேசம் விட்டு.
ஓடி வரார் ஐயப்பா.
குற்றாலம் தான் கடந்து.
ஓடி வரார் ஐயப்பா.
குற்றாலம் தான் கடந்து.
ஓடி வரார் ஐயப்பா.
அரியங்காவு தான் கடந்து.
ஓடி வரார் ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
பகவானே.
பகவதியே.
பகவதியே.
பகவானே.
தேவனே.
தேவியே.
தேவன் சரணம். தேவி சரணம். ஈசன் சரணம்.
ஈஸ்வரி சரணம். ஈசன் சரணம். உணவே சரணம். குருவே சரணம். பந்தள ராசா. பம்பா வாசா. வீரமணிகண்டா. வில்லாளி வீரா. பகவதியே. பகவானே. தேவியே. தேவி சரணம். தேவன் சரணம். ஈஸ்வரி சரணம். ஈசன் சரணம். குணவே சரணம். குருவே சரணம். பந்தள ராசா. பம்பா வாசா. வீரமணிகண்டா. வில்லாளி வீரா. பகவதியே. பகவானே. தேவியே.
வெளிச்ச துண்டாக்கிட்டு போனோம் நம்ம.
தேவன் சரணம். ஈஸ்வரி சரணம். ஈசன் சரணம். வந்தா. காலுக்கு மெத்தை. காலுக்கு மெத்தை. கல்லும் முள்ளும். கண்ணுக்கு வெளிச்சம். குண்டும் குழியும். ஏய், ஒண்ணு இல்ல, அந்த இடத்துல ஒண்ணு பொறி ஒண்ணு மஞ்சள் போட்டு முடிஞ்சு போச்சு. யாரும் செஞ்சுட்ட மாட்டேங்கிறாங்க. கடினம் கடினம். பந்தள ராசா. பம்பா வாசா. வீரமணிகண்டா. வில்லாளி வீரா. பகவதியே. பகவானே.
தேவியே.
தேவன் சரணம்.
தேவி சரணம். தேவன் சரணம்.
ஈசன் சரணம்.
ஈஸ்வரி சரணம்.
ஈஸ்வரி சரணம்.
ஈசன் சரணம்.
குருவே சரணம்.
குணவே சரணம்.
குணமே சரணம்.
குருவே சரணம்.
பம்பாவாசா.
பந்தளராசா.
பந்தளராசா.
பம்பாவாசா.
வில்லாளி வீரா.
வீரமணிகண்டா.
வீரமணிகண்டா.
வில்லாளி வீரா. பகவதியே.
பகவதியே.
பகவானே. தேவியே.
தேவன் சரணம்.
தேவி சரணம்.
தேவி சரணம்.
தேவன் சரணம்.
ஈசன் சரணம்.
ஈஸ்வரி சரணம்.
ஈஸ்வரி சரணம்.
ஈசன் சரணம்.
குருவே சரணம்.
குணவே சரணம்.
குணமே சரணம்.
குருவே சரணம்.
அம்மா சரணம்.
அப்பா சரணம்.
அப்பா சரணம்.
அம்மா சரணம்.
பாத பலந்தா.
வேக பலந்தா.
வேக பலந்தா.
வாக வளந்தா.
பள்ளிக்கட்டு.
சபரிமலைக்கு.
சபரிமலைக்கு.
பள்ளிக்கட்டு.
இருமுடிக்கட்டு.
சபரிமலைக்கு.
முன்முடிக்கட்டு.
சபரிமலைக்கு.
முத்திரதேங்காய்.
சாமிக்கு.
அவளும் மலரும்.
சுவாமிக்கு. சாமிக்கு.
கற்பூர தீபம்.
சாமிக்கு.
அபிஷேகம்.
சாமிக்கு. சுவாமிக்கு. சுவாமிக்கு. ஐயா. ஏரோலையா. கரிமலை ஏற்றம் கடினம் கடினம்.
கடினம் கடினம். கடிமலை ஏற்றம்.
ராசா. கண்டா. கண்டா.
ஏன்டா இப்படி பண்ணீங்க?
ஏய்.
ஈசன் சரணம்.
ஈஸ்வரி சரணம்.
ஈஸ்வரி சரணம்.
ஈசன் சரணம். ஈசன் சரணம்.
குருவே சரணம். அப்பா சரணம். அம்மா சரணம். ஏக வளர்ந்தா. வாக வளர்ந்தா.
ஏய், பொறுங்க பொறுங்க. ஏய் சாமிக்கு. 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 ஏய், இருட்டுதான் சூப்பரா இருக்கு.
எங்க ஸ்டோரேஜ் ஆகுறது?
சாமி ஏழோலையா. சரணமையப்பா. ஆ. சரணமையப்பா. என்னடா இது? தண்ணியில் மிதக்கும் கற்பூரம். ஏய், பொறுமையா பொறுமையா. சரணமையப்பா. சரணமையப்பா. ஆ? இல்லையா? ஏ, முடிச்சு அவுத்துங்கடா. ஏ, முடிச்சு அவுத்துறா.
அப்படியே முய் விடா, அப்படியே முய் விடா, துண்டா ஊத்துட்டா. சாமியே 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 சாமியே.
பைய எடுத்து அப்படியே
குளிடா, நீ தட்டு போங்கடா அப்படியே எங்கேயாவது.
ஏய் சும்மா இரு. பட்டை போட்டு விடுறோமா?
போட்டு விடு நல்லா. ஏன்? ஆ?
4 10.
நல்லா துண்டு அழுத்தி பேசி கட்டி.